நேபாளில் சர்வதேச போட்டிகளுக்கான தேர்வு மற்றும் ஆசிய அளவிலான தடகள யோகா போட்டிகள் நடைபெற்றது. நேபாளில் சர்வதேச போட்டிகளுக்கான தேர்வு மற்றும் ஆசிய அளவிலான தடகள யோகா போட்டிகள் நடைபெற்றது. இதில் இந்தியா சார்பில் 250 பேர் கலந்து கொண்டனர். மேலும் ஆசிய அளவிலான இந்த போட்டியில் சீனா, இந்தியா, மலேசியா, சிங்கப்பூர், பூட்டான், நேபாள் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளை சேர்ந்த வீரர்கள் கலந்து கொண்டனர். இதில் அன்னூரை சேர்ந்த தனியார் பள்ளி மாணவர்கள் 10 பேர் போட்டியிட்ட நிலையில் 9 தங்கம், 1 வெள்ளி பதக்கங்களை வென்று திரும்பியுள்ளனர். ரயில் மூலம் திருப்பூர் திரும்பிய அனைவருக்கும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
என் பேர் ராமாதித்யா. ஸ்ரீ அம்பாள் துளசி பப்ளிக் ஸ்கூல்லேருந்து வரேன். என் கோச் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நவீன் பிரகாஷ், அதுக்கப்புறம் நந்தினி மேம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்டர்நேஷனல் இன்விடேஷன் காம்படிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டோம். நேபாளில் இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா 240 மெம்பர்ஸ் வந்து கலந்துட்டு இருக்கோம். அதில் நாங்கள் ஸ்ரீ அம்பாள் துளசி பப்ளிக் ஸ்கூல்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 10 மெம்பர்ஸ் கலந்துக்கிட்டோம். 10 மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில்வரும் 9 கோல்டும் பண்ணியிருக்கோம். என்னோட ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 200 மீட்டர்ஸ். இங்கே இருக்கவங்க வந்து 7 பேர் அத்லெட்டிக்ஸில் இருக்காங்க. என்னோட ட்ரீம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அத்லெட்டிக்ஸ்ல இன்னும் நிறையா இது பண்ணி நம்ம இந்தியா வந்து ப்ரௌடாக்கி ஒலிம்பிக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணும் அப்படின்றது ஆசை. நான் வந்து அண்டர் 17 17 வயசுக்கு அந்த கேட்டகரியில வந்து கலந்து நான் 200 மீட்டர்ஸ்ல வந்து கோல்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பசங்க வந்து அண்டர் 12 அண்ட் அண்டர் 10 கேட்டகரியில 100 மீட்டர்ஸ்ல வந்து கோல்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னோடது ஆசை வந்து பாத்தீங்கன்னா ஒலிம்பிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ரெப்ரசென்ட் பண்ணி இந்தியாக்காக வந்து விளையாண்டு ஒரு மெடல் வாங்கணும் அப்படின்றது ஒரு பெரிய ஆசை.
திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TirupurTimes subscribe பண்ணுங்க.